Tamil Nadu நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் இணைகிறார் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி சோமு அவர்கள். வணக்கம் மேம். பாரத் ஜோடோ யாத்திரையோட அந்த நிறைவு விழாவில் நேற்றைக்கு முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறார்.
வணக்கம்,
அதில் எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் பேசியதுமே முக்கியமானதாக பார்க்கப்பட்ட நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசும்போது White Collar Corruption என்ற ஒரு விமர்சனத்தை இந்த தேர்தல் பத்திர விவகாரம் தொடர்பாக முன்வைத்திருக்கிறார். எதனால் இப்படியான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்?
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லோரும் அன்று நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலை எதிர் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் வேளையில தான் நேற்று வந்துட்டு இந்தியா கூட்டணியோட முக்கியமான ஒரு கூட்டம் நடைபெற்றது. அதுல வந்து எங்களுடைய முதலமைச்சர் பேசும்போது White Collar Corruption கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா, அதாவது ஒயிட்லயே பணத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சி நிதியா வந்து சேர்க்க முடியுங்கிற வந்து ஒரு சிஸ்டத்தையே வந்து ஆஹ் பிஜேபியையும் மோடி அவர்கள் தான் வந்துட்டு இந்தியால வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது கரப்ஷனையே வந்து ஒயிட் காலர் அளவுல பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் எப்படின்னு அவங்கள மட்டும்தாங்க கேட்டு சொல்ல முடியும். நீங்களே பார்த்திருப்பீங்க, எஸ்பிஐ நேற்று வந்து கடந்த ஒரு வாரமாக அது சர்ச்சைக்குரிய விஷயமாக போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் எவ்வளவு பணம் வாங்கினாங்க, எவ்வளவு டொனேஷன் கொடுத்திருக்கிறோம் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடிக்குன்றதை வந்துட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல என்ன சொல்லுச்சு எஸ்பிஐ, எங்களால கொடுக்கவே முடியாது, ஜூன் வரைக்கும் டைம் கேட்டுச்சு. இதுவும் வந்து பிஜேபியோட மிரட்டுதல் காரணமாக தான். கடைசியா சுப்ரீம் கோர்ட் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு உச்சநீதிமன்றம் தலையிட்டு தலையிட்டு தான் எல்லா விஷயங்களும் நம்ம வந்து நாட்டோட நலனுக்காக கொண்டு வருகின்ற அளவுலதான் இன்று பிஜேபி கவர்மெண்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக தான் இதை வந்து White Collar Corruption சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ஒரு தமிழ் இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கும், ரிச் கெட் ரிச்சர் அந்த புவர் கெட் புவரர். அதுதான் இன்னைக்கு இந்திய நாட்டோட நிலைமை. கிட்டத்தட்ட இந்த மாதிரி டொனேஷன்ஸ் கொடுத்த அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த சிங்க்ரனைசேஷன் எல்லாருமே கடந்த ஒரு வாரமா எல்லா டிஸ்கஷன்ஸ்லயும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேசி கொண்டிருக்கிற விஷயம். கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஒரு இடி ரேடு போயிருக்கும். ரேடு போன ஒரு ஒரு சில பல மணி நாட்களுக்குள்ளேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த எஸ்பிஐல இருந்து அவங்களுக்கு வந்து பாண்ட்ஸா, எலக்ட்ரல் பாண்ட்ஸா போயிருக்கும். இதுதான் ஒயிட் காலர் கரப்ஷன்ங்கிற டெபினிஷனே வந்து ஒரு பாஜக இந்திய நாட்டுக்கு நமக்கு வந்து முதல் முதல்ல வரலாறுல கொடுத்திருக்க ஒரு விஷயம். அதை தான் எங்களுடைய முதலமைச்சர் நேற்று இந்தியா கூட்டணியில முக்கியமான பாயிண்டா எடுத்து வச்சு சொல்லியிருக்காங்க.
தேர்தல் பத்திரத்தில் மூலமாக நிதி பெறுவது சார்ந்த விமர்சனம் திமுக மீதும் முன்வைக்கப்படுகிறது.
நிச்சயமாய், அதாவது நிதின்றது வந்து எல்லா அரசியல் கட்சியுமே வந்து வாங்கக்கூடிய ஒரு விஷயம் தான், அதை யாருமே மறுக்க முடியாது. அது வந்து பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தல் நிதிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை வாங்கக்கூடிய விஷயம்தான். பர்டிகுலரா ஒருத்தர் கிட்ட வாங்கியிருக்கோன்றதையும் சொல்லுங்க. ஆனா வாங்கின அவங்களுக்கு நாங்க எந்த சலுகையும் நாங்க வந்து இது வரைக்கும் வந்துட்டு ஆஹ் கொடுக்கலங்கிற ஒரு நிச்சயமான ஒரு நிலைப்பாடையுமே வந்துட்டு எங்களுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் வந்து அறிக்கை மூலமாவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. யார்கிட்ட வாங்கியிருக்கோன்ற கிளாரிட்டி இருக்கு. அவங்களுக்கு வந்து கட்சியில பதவியோ இல்ல நாங்க கவர்மெண்ட் நடக்கும்போது இபி ரேடோ அவங்க தனிப்பட்ட விருப்பத்துல கொடுக்குற ஒரு விஷயம் எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற தொட்டு அதை வாங்கிய காரணம் அந்த கணக்குக்கு வந்து நாங்க கரெக்டா சப்மிட் பண்ணிருக்கோம். ஒரு ஒரு அரசியல் கட்சி நாங்க எல்லாம் கிளீன் செட்டு, நாங்க வந்து மக்களுக்காக, நான் மக்கள் தான் என் குடும்பம்னும் போது ரைட்டு, இவ்வளவு எஸ்பிஐ பாண்ட்ஸ் வாங்கினாரு இல்லைங்களா? அவர் வந்து அவரோட தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னாரு? எல்லாருக்கும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னாருல, ஏன் இந்த பாண்ட்ல இருந்து எடுத்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போட வேண்டியது தானே, ஏன் போடல? போடாம எங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க? சோ இந்த காசை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுப்பது, அதே மாதிரி இவிஎம் மிஷினை வந்து எப்படி ஹேக் பண்ண முடியுங்கிறது, கிட்டத்தட்ட அந்த விஷயங்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்தப்படுங்கிறதா எல்லாருமே வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு பெரிய கருத்தா எனக்கு நிலவுகிறது.
ஓகே, இப்ப இந்தியா கூட்டணியோட தலைவர்கள் ஒரே மேடையில இருந்தது ஒரு ஒற்றுமையை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்தாலும் இது வாக்குகளை பெறும் அப்படின்னு நம்புறீங்களா? ஏன்னா பாஜக ஒரு பக்கம் நானூறு என்பது தங்களுடைய இலக்கு என்று வெளிப்படையாகவே பிரச்சாரம் பண்றாங்க, நிச்சயமாக அது கிடைக்கும் என்றும் நம்பிக்கையாக அவங்க தெரிவிக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இந்தியா கூட்டணிக்குள்ளாக இருக்கா?
இந்தியா கூட்டணியோட ஃபார்மேஷனே பாத்தீங்கன்னா இப்படி நடைபெற்று கொண்டிருக்கிற பத்தாண்டு காலமாக ஒரு கடுங்கோல் ஆட்சி இங்க நடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்தியாவுல. மக்களுக்கான ஆட்சியா இல்லாம அது வந்து மேல்தட்ட ஆஹ் கார்பரேட்காக நடக்கின்ற ஒரு ஆட்சியாக இருக்கிற காரணத்தால் பல மாநிலத்துல, அதாவது பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தை கடந்த ஐந்து வருட காலமாக கவர்னர் என்ற ஒரு பேர்ல அங்க அவங்களுடைய ஆட்களை உட்கார வச்சு எல்லா மாநிலத்திலுமே வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எந்த மாநிலத்திலையும் வந்துட்டு பிஜேபி ஆளாத மாநிலத்தில் நான் சொல்றேன், எங்கேயுமே ஒரு சுமூகமான நிலைமை ஒரு அந்த முதலமைச்சருக்கும் அந்த கவர்னருக்கும் இல்லாத மாதிரிதான் வந்து பிஜேபி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையுமே துன்புறுத்திட்டு இருக்காங்க. எல்லா அதாவது ஜாதி மதம் பேதம் எதுவுமே இல்லாம எல்லா தரப்பினரையுமே வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து அழிச்சு ஒரு ஏன் இவங்க இன்னும் அரசியல்ல இருக்கிறாங்க, ஏன் இவங்க அரசியல் பதவியில இருக்கிறாங்க, ஏன் இன்னும் அரசியல் இருக்கிறாங்கன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ஒன்னு ரெண்டு மூணுன்னு போட்டு சொல்லணும்னா, முதல்ல வந்து டிமானிட்டைசேஷன், எத்தனை உயிரிழப்பு நடந்தது அந்த பணத்தை மாற்றுவதற்காக. ஓவர் நைட்ல ஒரே நைட்ல அத்தனை காசும் செல்லாதுன்னு சொல்ற ஒரு சொன்ன ஒரு விஷயம், அதனால் நடந்த உயிரிழப்பு. அதே மாதிரி நீட்டுங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்து எத்தனை
இல்ல, நீ நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் கேம்பெயின்ல சொல்ற விஷயங்கள். நான் கேட்கறது வியூகமாக இந்தியா கூட்டணி தரப்புல என்ன முன்வைக்கப்படுது? இப்போ இவிஎம் சார்ந்த குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்கிறதுமே தோல்வி பயம் காரணமாகத்தான் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை பாஜக தரப்புல முன்வைக்கிறாங்க.
தோல்வி பயம் எங்களுக்கு இல்லைங்க, தோல்வி பயம் மோடி நடத்தப்பட்டு கொண்டிருக்க பிஜேபி அரசுக்கு தான். அதனாலதான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த கேம்பெயின்ல எல்லாம் இத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கே முதல்ல நம்ம தமிழ்நாட்டையே உதாரணமா எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டுக்கு இத்தனை தடவை மோடி எப்பயாவது வந்திருக்காரா? கடந்த பத்தாண்டு காலமா மோடியோட ஆட்சி காலத்துல எத்தனை தடவை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எத்தனை நலத்திட்டங்களை கொண்டு வந்து எத்தனை விஷயங்களை வந்து அவர் நமக்காக செஞ்சிருக்கிறாரு. நீட்டுங்கிற அந்த ஒத்த செங்கல் தான் உன்ன உட்கார்ந்துட்டு இருக்கு, அந்த எய்ம்ஸுங்கிற அந்த ஒத்த செங்கல் தான் உன்ன அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கு, அதையுமே செய்யல. அதே மாதிரி ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சதும் இன்னைக்கு வரைக்கும் அந்த ரயில்வே லைன் முடியாம, ரோட் லைன் முடியாம தான் இருக்கு. அதாவது இத்தனை தடவை வந்து அவர் வந்து திராவிடத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடியன் ஆட்சி கவர்மெண்ட் இருக்கிற இடத்துக்கு ஒரு சவுத் ஜோனுக்கு வந்துட்டே இருக்கிறாருன்னா எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற அளவுலதான் வந்துட்டு இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் இருக்கிறார். அதனாலதான் அடிக்கடி வந்து எப்படியாவது கிராக் டவுன் பண்ண முடியாதா, சதன் ஸ்டேட்ல இருந்து ஒரு எம்பியாவது வந்து பாஜக வந்து லோக்சபால வராதாங்கிற ஆதங்கத்தின் பேரில், பயத்தின் பெயரில் தான் அவர் இத்தனை முறை தமிழ்நாட்டை நோக்கி பயனெடுக்கிறார். இதுவே தெரியலையா இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்றது?
இல்ல, இப்ப இது இத பயம் அப்படின்னு எடுத்துக்கணுமா அல்லது மோடி இத்தனை முறை வர்றது மூலமாக வெற்றியை காண முடியும் அப்படின்ற நம்பிக்கைன்னு பார்க்கணுமா? இப்ப குறிப்பாக கோவை கொங்கு ரீஜனுக்கு ரெண்டாவது முறையா வர்றாரு, அப்போ அந்த பகுதியில வெற்றியை காண முடியும் அப்படின்ற நம்பிக்கையின் வெளிப்பாடா வர்றாரு அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுதா?
நிச்சயமாக வெற்றியை காண முடியும். ஆஹ் அதேதான் மேடம் நானும் சொல்றேன். குறிப்பிட்ட ஒரே ஒரு இடத்த மட்டும் வந்துட்டு நோக்கி அங்க மட்டும் போகிற விஷயம், ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ சீட்டை வின் பண்ணிருக்கிறாங்க இல்லையா, அந்த பெல்ட்டை உடைக்க முடியும்னு நம்பி திரும்ப திரும்ப அங்கேயே வந்து அவருக்கு இப்ப தமிழ்நாட்டுல ஒரு எம்பி எப்படியாவது வின் பண்ணி அவருக்கு காமிச்சாகணும். மோடி நான் சாதிச்சேன், நான் எப்பவுமே தண்ணி அப்படியே அவரை பத்தியே பிரபலப்படுத்திக்கிற ஒரு மனிதர் தானே அவரு. நான் தான் சாதிச்சேன், நான் வந்து இதை சாதிச்சேன் தான் இன்னைக்கு ரோட் ஷோ வரைக்கும் வந்திருக்கிறாரு. ஏன் இதே வந்துட்டு பத்தாண்டு காலம் ஆட்சி காலத்துல ஏன் வரல? வந்து எல்லா நலத்திட்ட உதவிகளும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியதானே. இன்னைக்கு இவ்வளவு பயந்து போய் நீங்க வந்து எதை தின்னா பித்தம் தெளியும்ன்ற மருந்தை தேடிக்கிட்டு இங்க வர வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஒண்ணு மட்டும் உறுதி மேடம், எத்தனை தடவை இன்னும் ஆயிரம் தடவை மோடி இங்கே கால் எடுத்து வைத்தாலும் திராவிடியன்ங்கிற விஷயம், திராவிடம்ங்கிற விஷயம், தமிழர்கள் என்ற விஷயம் இருக்கிற வரையும் அவர் இதை உடைக்க முடியாது. இது வெறும் பகல் கனவாக தான் அவருக்கு அமையும்.
ஓகே, இறுதியான கேள்வி, முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி கொடுப்பது தொடர்பாக ஆளுநர் மறுப்பு தெரிவிக்கிறார் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அது குறித்து திமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
அடுத்த கட்டு நாங்க வந்து அதுக்கு உச்ச நீதிமன்றத்துல என்ன பண்ணணுமோ அதை நாங்க கண்டிப்பா செய்வோம். அதுதான் நான் சொன்னேன் ஏற்கனவே, கவர்னருக்கு அதாவது வந்து ஒரு கவர்னர் வந்து ஏற்கனவே தேவையே இல்லை, ஆளுநருங்கிற ஒரு விஷயமே தேவையே இல்லைங்கிற வந்து அறிஞர் அண்ணா காலத்திலேயே சொல்லப்பட்ட விஷயம். ஆஹ் நாட்டுக்கு கவர்னரும் ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லைங்கிறது, ஆளுநரும் தேவையில்லைங்கிற ஒரு விஷயத்தை ஏற்கனவே நாங்க வந்து அன்னை அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த கவர்னர் வந்த காலத்துல இருந்து நாங்க வந்து நீட் மசோதாவை அமிச்ச போகும் அதை அனுப்பாம அவரே வச்சுக்கிட்டது. அதே மாதிரி ஆன்லைன் கேம்ஸை தடுக்கணும்னு சொன்னப்பவும் அதுக்கான உயிரிழப்புகள் நடந்தது. இப்படி எந்த விஷயத்துக்கும் கவர்னர் வந்துட்டு எதுக்குமே ஒத்துழைக்காத கவர்னர் இதற்கு மட்டும் ஒத்துழைப்பார் என்று நாங்க எதிர்பார்க்கறது வந்து நாங்க யாரும் எதிர்பார்க்கல. ஆனா ஒரு ஒரு கவர்மெண்டா என்ன விஷயம் செய்யணுமோ அவர் மேல ஸ்டே வந்த தொட்டு கண்டிப்பா ரீஇன்ஸ்டேட் பண்ணணுங்கிறது ஒரு கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய ஒரு நார்மலான ஒரு விஷயம். அதை தான் நாங்க வந்து இன்னைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறோம். ஸ்டே வாங்கும் போதே அவர் ஸ்டே கொடுக்கும் போதே தெரிஞ்சிருக்கணும் நிச்சயமாக அவர் நாளை விடுதலை ஆகி வருவாரு, அவர் ப்ரூவ் ஆகுவாருன்றத. அதை வந்து ஒத்துக்க முடியாத கவர்னர் தான் இன்னைக்கு இப்படி பண்ணிருக்கிறாரு. அதற்கான நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டுமோ கண்டிப்பா வந்து அது உச்ச நீதிமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் எடுக்கப்படும்.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திருமிகு கனிமொழி சோமு.
வணக்கம்.
அடுத்ததாக நியூஸ்.